வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் காலம் அறிதல் அதிகாரத்தில் எட்டாவது குறள். செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. இந்த குறள் பாருங்கள், ரொம்ப வந்து திருவள்ளுவராக இப்படி சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி அமைஞ்சிருக்கு ஒரு குறள். ஆனால் நம்ம எப்பவுமே ஒன்று மறக்கக்கூடாது, என்ன அப்படின்னா இது வந்து பொருட்பால். பொருட்பாலில் வந்து தலைவனுக்குரிய குணங்களாக இதை வந்து சொல்கிறோம். தலைவன் அப்படின்றவன் அவனை சார்ந்த கூட்டம், ஒரு குழு, அதற்கு முழுமைக்கும் அவன் வந்து பொறுப்புடையவன். அதனால் சில விஷயங்கள் வந்து பண்ணினாதான் அந்த குழுவை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னா அப்போ அதை பண்ணுறது வந்து தவறு இல்லை அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் நம்ம இந்த குறளெல்லாம் பார்க்கணும், சரிங்களா? ஒரு தனி மனிதனுக்கு சொல்லுகின்ற அறம் கிடையாது இது, ஒரு தலைவனுக்கு சொல்லப்படுகின்ற அறம், சரியா? இப்போ என்ன பொருள் பா செருநரை காணின் அப்படின்னாக்கா தன்னுடைய ப பகைவரை வந்து பார்த்தா சுமக்க அப்படின்னு சொல்கிறாரு. எப்போ வரைக்கும்? இருவரை. இருவரை அப்படிங்கிறது வந்து அவனுடைய இறுதி காலம் அல்லது அவனுக்கு அழிவு வரும் காலம் அப்படின்ற பொருள். அப்போது ஒரு பகைவன் இருந்தான் அப்படின்னாக்கா இந்த அதிகாரம் எதுன்னு பார்க்கணும் நம்ம. காலம் அறிதல். நம்ம வந்து அவன்கிட்ட வந்து நேரடியாக வந்து மோதணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் இப்போ காலம் வந்து சரியில்லை, அதனால் நம்ம காத்திருக்கோம். காத்திருக்குன்னா இருத்தல் அப்படின்னு அதை சொல்லலாம். காத்திருத்தலை தான் இருத்தல்னு சொல்கிறோம். அப்படி நம்ம காத்திருக்கும் பொழுது இந்த பகைவன்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த குறள் வந்து சொல்கிறது. அப்படி நம்ம காத்துட்டு இருக்கும்போது பகைவரை பார்த்தால் அவன் வந்து கொஞ்சம் அவன் நிலையிலேருந்து தாழ்ந்து வர வரைக்கும், இருவரை அப்படின்னா அவன் நிலைமை தாழ்கிற வரைக்கும் அல்லது அவனுடைய பலம் வந்து குறையிற வரைக்கும் பகைவரை சுமக்க. சுமக்க அப்படின்னா என்ன பண்ணுறது? அவனை வந்து தாங்கி பிடிக்கிறது. நம்ம வீட்டில் கூட சொல்லுவோம்ல, ஒன்றும் இல்லாத ஆள் அவனை அவனை வந்து தாங்கி வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு, எப்படி தூக்கி சுமக்கிறாங்க பாரு அப்படின்னு. என்ன அவனை வந்து அப்படியே வந்து பார்த்து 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 கவனித்து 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 வச்சுக்கிறது தான் வந்து அப்படி தூக்கி சுமக்கிறது அப்படிலாம் நம்ம சொல்கிறோம்ல. அதே மாதிரி தான் எங்கேயும் அவன் பகைவனாக இருந்தாலும் கூட பார்க்குற இடத்துலலாம் சிரிக்கிறது, அவனை புகழ்ந்து சொல்கிறது, இதெல்லாம் வந்து உதட்டளவில் பண்ணி வந்து வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா அப்போ வந்து பகைவன் வந்து என்ன நினைப்பான், ஓ இவன் வந்து இந்த பகையெல்லாம் மறந்துட்டு அவன் பாட்டில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அஜாக்கிரதையாக இருப்பான். தன்னையை வந்து பாதுகாத்து கொள்ளுவதில் கொஞ்சம் வந்து அலட்சியம் காமிப்பான். அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணணும், அதுதான் வந்து அவனுக்கு வந்து கொஞ்சம் கீழே தாழ்கின்ற சமயம். அப்போ என்ன பண்ணணும், கிழக்காம் தலை, தலைகீழாக போட்டுறணும், அவனை ஒரேடியாக அழிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறார். எப்படி பாருங்கள், அதாவது அறத்துப்பாலில் வந்து திருவள்ளுவர் சொன்ன அறத்துக்கும் பொருட்பாலில் அவர் சொல்கின்ற சில முறைகளுக்கும் இருக்கின்ற வேறுபாடை வந்து நீங்கள் பார்க்கணும். ஓகே, ஏன் அப்படின்னாக்கா நம்ம முதலே சொன்ன மாதிரி இந்த பொருட்பால் அப்படின்றது ஒரு தலைவனுக்குரிய லட்சணங்கள், ஒரு தனி மனிதனுக்குரிய அறங்கள் கிடையாது. சரியா? அப்போது அதாவது நம்ம தலைமையில் ஏதாவது ஒரு ஜாமானை வச்சுட்டு ஒரு பெட்டியோ ஏதோ ஒன்று வச்சுட்டு இப்படி இப்படி கீழே போட்டோன்னா எப்படி விழும்? அது தலை அந்த எது வந்து மேலே வச்சுருக்கோமோ அது முதல்ல கீழே விழும் இல்லையா? அந்த மாதிரி அந்த பகைவனை வந்து உயர்த்தி உயர்த்தி வச்சுட்டு அங்கேருந்து கீழே போடும்பொழுது அவன் தலைகீழாக விழுந்துருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது முற்றிலுமாக அவனை அழித்து விட முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு வந்து ரொம்ப பெரிய உதாரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சகுனி தான். சகுனிக்கு பாண்டவர்களை விட கௌரவர்களை அழிக்கிறதுல தான் வந்து எண்ணம். பாண்டவர்கள் கௌரவர்கள் ரெண்டு பேருமே அழிக்கணுன்றது தான் அவனோட எண்ணம். அதை வந்து கூடவே இருந்து சிரித்து சிரித்து பேசி அவங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரியே பண்ணி கடைசியில் அது ரெண்டு பேரையும் அவன் வந்து அழிச்சிட்டான். ஓகே, அதுக்கு வந்து அவரை தவிர வேறு யாரையும் வந்து உதாரணமாக காமிக்க முடியாது. சரியா? அப்படி தான் அந்த காத்திருத்தல். ஏன்னா அவனுக்கு சகுனிக்கு வந்து வேறு வழி இல்லை. ஏன்னா அவன் தனி மனிதன், அவ்வளோ பேரையும் எதிர்த்து பகைச்சிக்கிட்டு வந்து அவனால் வந்து ஜெயிக்க முடியாது. அதனால் அந்த காத்திருக்க சமயத்தை வந்து அவன் பயன்படுத்தி கொண்ட விதம் அதை தான் இந்த குறள் வந்து சொல்லுது. அந்த காத்திருக்கும் பொழுது அந்த பகையை வெளியில் காமிக்காமல் உள்வேற்பர் உள்ளே வச்சுட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.